Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். மளிகை ஜாமான்ல இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறாரு முத்து. பாதாம், முந்திரி, பிஸ்தாலாம் கிலோ கணக்கில் வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கத்துறாரு. இதுக்கே ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் சாப்பிட்டாதாண்டா ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அப்பா நீ இத்தனை வருஷம் உழைச்சியே உனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு கேட்குறாரு முத்து. இல்லையேப்பா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இதெல்லாம் இத்தனை வருஷம் நாங்கள் சாப்பிடாததுனால நாங்கள் என்ன நோயிலையா இருக்கிறோம் அப்படின்னு கேட்குறாரு முத்து. இன்னொரு பாக்ஸ் எடுத்து பார்க்குறாரு. அதில் ரோகிணியோட காஸ்மெட்டிக்ஸ்லாம் இருக்குது. இதென்ன ஒரே டப்பாவாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு முத்து. இதெல்லாம் என்னோட காஸ்மெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. முகத்துக்கு போடுவாங்கல்லங்க அதான் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இதுக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இவ்வளோ மேக்கப் போட்டால் தான் முகம் பார்க்குற மாதிரி இருக்குமா? அப்பா இதோட ஒரிஜினல் வேற போலப்பா, மேக்கப் போட்டு முகத்தை மறைச்சிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இவன் பொண்டாட்டிக்கு நான் எதுக்குப்பா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு முத்து. போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இப்போ உள்ளே போய் காசு எடுத்துகிட்டு வந்து முத்து கையில் கொடுக்குறாங்க. எதுக்கு ரோகிணி இதெல்லாம், அதெல்லாம் அவன் வாங்க மாட்டான் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. வாங்க மாட்டாங்கன்னு யார் சொன்னது அப்படின்னு வேகமாக ரோகிணிட்ட இருந்து பணத்தை வாங்கிடுறாரு முத்து. இனிமேல் இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அடுத்த மாசமும் இதே மாதிரி செலவாச்சுன்னா நான் பேச தான் செய்வேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இனிமேல் எங்களுக்காக யாரும் செலவு பண்ண வேண்டாம், இந்த குடும்பத்துக்கு தேவையான மளிகை பொருளெல்லாம் நாங்களே வாங்கி போட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. எங்கள் செலவை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணு தான்ப்பா வீரமா பேசுது, அந்த மனோஜை பாருங்க அமைதியாகவே நின்றுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு முத்து. ரோகிணிட்ட அண்ணாமலை சொல்றாரு, பாவமா அவன் இந்த குடும்பத்துக்கு செலவு பண்றான், அவனுக்கு கடன் வேற அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. எங்களுக்காக யாரும் கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. ஏமா நீ சொல்றதெல்லாம் அவன் புருஷனை சொல்ல சொல்ல பாப்பான், அவன் எதுவும் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்றாரு முத்து. ஏன்னா அவனுக்கு பணம் வாங்க தான் தெரியும், கொடுக்க தெரியாது அப்படின்னு சொல்றாரு முத்து. இனிமேல் மனோஜா இன்சல்ட்டா பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க, நாங்க தான் பணம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம்ல அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. ரோகிணி கோபப்பட்டு இப்போ ரூம்குள்ள வந்துடுறாங்க. மனோஜ் நீ போய் சமாதானப்படுத்து அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ எதுவும் சமைக்க வேண்டாம் மீனா, ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. வரப்போ நாங்கள் உங்களுக்கும் வாங்கிட்டு வந்துடுறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. மனோஜ் இப்போ ரோகிணியை சமாதானப்படுத்துறாரு. இப்போ எதுக்கு அவன் பேசுறதெல்லாம் நீ சீரியஸா எடுத்துட்டு இருக்க ரோகிணி அப்படின்னு கேட்கிறாரு. அவர் அவ்வளோ இன்சல்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாரு, நீங்க கொஞ்சம் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசவே மாட்டேன்றீங்க அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. அவன் படிக்காதவன், அவன் லெவலுக்குலாம் என்னால் இறங்கி பேச முடியாது அப்படின்னு சொல்றாரு மனோஜ். குடும்பத்துக்குள்ள யார் அறிவாளி முட்டாள் அப்படின்லாம் பார்க்கக்கூடாது, யார் குடும்ப செலவுக்கு அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. விஜயா இப்போ அவங்க வராங்க. எதுக்கு ரோகிணி நீ கண் கலங்குற அப்படின்னு கேட்குறாங்க. என்கிட்ட யாருமே இந்த மாதிரிலாம் பேசினதே கிடையாது, என்னோட அம்மா அப்பா கூட இப்படி பேசினது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. விஜயா சொல்றாங்க, உங்க அப்பா கோடீஸ்வரர் ரோகிணி அப்படின்னு சொல்றாங்க. இந்த முத்து என்ன பெருசா ஒரு மூணு ரூபா கொடுத்துட்டு ரொம்ப ஓவரா தான் பேசுறான், அவன் பேசுறதெல்லாம் நீ காதுல வாங்கிக்காதம்மா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. மனோஜுக்கு சேலரி வந்ததும் அவரோட மொத்த சேலரியையும் நாங்கள் குடும்ப செலவுக்கு கொடுத்துடுறோம் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அது கேட்ட உடனே மனோஜ் எனக்கு வேலை இருக்கு, நான் ஷோரூம் போகணும் அப்படின்னு வேகமாக கிளம்பி போயிடுறாரு. முத்து மீனா ரெண்டு பேருமே இப்போ ஹோட்டலுக்கு போற வழியில ஏதோ கூட்டமா இருக்கு, நிப்பாட்டுங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க.
அங்கே பார்த்தா கிறிஷோட பாட்டி மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. காரில் தண்ணி இருக்கு, எடுத்துட்டு வா மீனா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. முகத்தில் தண்ணி தெளிக்கிறாங்க. அப்படியும் கிறிஷ் பாட்டி மயக்கம் தெளியவே இல்லை. முத்துவும் மீனாவும் கிறிஷ் பாட்டியை இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு ரொம்ப லோ சுகர் லோ ப்ரெஷராக இருந்திருக்கு, அதனால தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பற்றின எந்த விவரமும் எங்களுக்கு தெரியலை டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. இவங்களுக்கு எப்போ மயக்கம் தெளியும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் எதுவும் சொல்ல முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. கிருஷ்ண மீனா இங்கே உங்களோட அத்தை இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறேல்ல, அவங்க வீடு எங்கே இருக்குது, அவங்க ஃபோன் நம்பர் சொல்லு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. ஆனால் ரோகிணி ஆல்ரெடி கிறிஷ்ட என்னை பற்றி யார் விசாரித்தாலும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதனால கிறிஷ் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறான். நைட் அப்போ நான் இங்கேருந்து உங்களை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க மீனா. நர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க பார்த்துப்பாங்க, உங்களோட ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போங்க, எமர்ஜென்சினா கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க டாக்டர். கிறிஷ் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க மீனா. நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.